அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நட்புகளே, அல்ஹம்துலில்லாஹ், நான் இப்பொழுது இருப்பது மஸ்ஜித் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பள்ளிவாசல். இது மக்கா நகரத்திலே ஹரமுக்கு உள்ளே இருக்கின்றது. இந்த பள்ளி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடாக இருந்தது. இந்த வீட்டை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மஸ்ஜிதாக சவுதி கவர்மெண்ட் கட்டி ஹரமுக்குள்ளே வைத்திருக்கின்றார்கள். இதிலே தொழுவதற்குண்டான மிகப்பெரிய இடம் ஒன்று உண்டு. இங்கே ரோலக்ஸ் வாட்ச் பில்டிங்க்கு மேல 4வது ஃப்ளோர்ல அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளிவாசல் இருக்கின்றது. வரக்கூடிய நட்புகள் அனைவரும் பாருங்கள். இன்றைய கண்ணியமான தினத்திலே நான் இந்த பள்ளியிலே அல்லாஹ் தொழக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த பெருநாளுடைய அந்த நாளை தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். கீழே ஹரம், ஹரமுக்கு கீழே மக்களுடைய கூட்டம்.